Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் வெற்றிலை தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 2 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 1ல் 5 மணி பூ வந்து 3 லைன் போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்த லைனில் 4 மணி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இந்த 2 பூவும் போடுங்க. இந்த பூ போட்டுட்டு வாங்க. இந்த பூ போடும்போது பக்கத்தில் இருக்கிற பூ போட்டுட்டு வந்து தான் நம்ம இந்த பூ போட போகிறோம். இன்னும் ஒரு பூ போடுங்க. இதே போல் ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்த பூ வந்து இந்த பூ போட்டுட்டு தான் இந்த பூ போட போகிறோம். மூணாவது பூ போட போகிறோம். நாலாவது பூ போட்டுட்டு வந்து மூணாவது பூ போட போகிறோம். ஏன்னா அதுக்கு மேலே மூணாவது பூவுக்கு நேராக மேலே போட போகிறோம். புரியும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு பூ போட்டுட்டு வாங்க. 4 மணி பூ ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை இன்னொரு பூ போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 பூ போட்டிருக்கோம். மூணாவது பூ வந்து இந்த நாலாவது பூ போட்டுட்டு வந்து தான் போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒயரில் 3 மணி கோக்கணும். அதே ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். அதாவது இந்த மணியை விட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மணியை அதே ஒயரு இந்த மணிலையும் விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு கோத்த மணிலையும் விட்டு எடுக்கணும். இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்திருக்கோம். இப்போ ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து இந்த சைடு ஒயரை கீழே கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். நம்ம வேணும்னா இப்படி திருப்பிக்கலாம். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு ஒயர் பெருசு, ஒரு ஒயர் சின்னதுமாக தான் வரும். அதுக்கடுத்து நம்ம இப்படி திருப்பிக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சொல்கிறதுக்கு. லெஃப்ட் சைடு ஒயரு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். சாரி, not போட்டுடலாம்.
இது அப்படியே விட்டாலும் விட்டுடலாம். நாட் போட்டுட்டோம் இல்லைங்களா, பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டாலும் விட்டுடலாம். இதே போல் இந்த சைடு போட்டுக்குங்க. நான் சும்மா இந்த ஷேப் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி 2 லைன் மணி எக்ஸ்ட்ரா கோத்துருக்கேன். இங்கே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஒரு ஒயரை, இந்த பெரிய ஒயரை எடுத்து இந்த மணியில் இப்படி குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போ இந்த ஒயரில் 7 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் 7 மணி கோக்கு சொன்னால் கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே ஒயரு இந்த கடைசி மணியில், அதாவது இந்த 6 மணி இருக்கும் இல்லைங்களா, அதில் ஃபஸ்ட்டு மணியில் அப்படியே இந்த லைனுக்கும் இந்த ஒயரை எடுத்துகிட்டு வரணும். இந்த 6 மணிலையும் ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். ஒரு ஒயரை, நாட்பட்ட ஒரு ஒயரை இந்த ரெண்டாவது பூவில் இந்த கடைசி மணியில் விட்டு எடுக்கணும். 7 மணி கோக்கணும். இந்த 6 மணியில் ஃபஸ்ட்டு மணியில் ஒயரை குறுக்க விடணும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இந்த லைன் ஃபுல்லும் ஒயரை விட்டு எடுக்கணும். அதாவது இந்த 6 மணிலேயும் ஒயரை விட்டு எடுக்கணும். அந்த மணி இல்லாமல் 5 மணி, இந்த 6 மணிலேயும் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போது அதே ஒயரில் 5 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். 5 மணி கோத்துருக்கேன்.
இந்த ஒயர் அப்படியே இருக்கணும். நம்ம ஒரு ஒயரில் தான் போட்டுட்டு வரோம். மறுபடியும் நம்ம இந்த ஒரு மணியை விட்டுடணும். அதுக்கடுத்த மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த 4 மணிலையும் ஒயரை விட்டு இங்கே நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து இந்த 4 மணிலையும் புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த 4 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்தாச்சு. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களில் ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஷேப்பாக இருக்கும், கொஞ்சம் இங்கே வளைஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த எக்ஸ்ட்ரா மணி கோத்துது. இல்லைன்னா பாருங்களேன், இந்த ஷேப் வந்து ஒரு மாதிரி தட்டையாக தெரியும், அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தெரியும், வளைவாக தெரியாது. இது உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மணி கோத்துக்குங்க, இல்லை அப்படியே விட்டாலும் விட்டுக்குங்க, உங்களோட விருப்பம்தான். இதே போல் இந்த சைடு போட்டுக்குங்க. இதுக்கு நீங்கள் 4 அடி ஒயர் எடுத்திங்கனாலே போதும். இதுக்கு நம்ம 6 அடி எடுத்தோம், அதுவே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. இந்த சைடு போடுறதுக்கு நீங்கள் இந்த ஒரு லைன் இல்லாமல் தானே போட போகிறோம். இந்த சென்டரில் ஒரு லைன் இதில் சேர்த்துட்டோம். நீங்கள் வந்து நம்ம வெறும் இந்த பூ தான் போட போகிறோம். 4.5 அடி எடுத்துக்குங்க, இல்லை 4 அடி கூட எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த மாதிரி ஷேப்பாக இருக்கும் பார்க்க. வேணும்னா நீங்கள் இந்த 3 லைனும் ஜாயின் பண்ணிக்கலாம். கட் பண்ண பீஸில் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு இப்படி மூணு லைனையும் வச்சுட்டு இப்படி ஒரு நாட் போட்டுக்கலாம். வேணுன்றவங்க அந்த மாதிரி செஞ்சுக்குங்க. புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் இந்த சைடு போட்டுக்குங்க. வெத்தலை போட்டு முடிச்சிட்டோம். பாக்கு போட்டுக்கலாம். இது ஈஸி தான், அப்படியே சொன்னாலே போட்டுக்குவீங்க. ஒரு அரை அடி ஒயர் எடுத்துகிட்டு 5 மணி கோக்கணும். கோத்துட்டு நாட் போட்டுட்டு நடுவில் ஒரு மணி கோத்துட்டு மறுபடியும் ஒயரை விட்டு எடுத்து நாட் போடணும். 5 மணி கோத்திருக்கேன், நாட் போட்டுடலாம்.
இப்போ ஒரு சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த ஒயரை இதுக்கு அப்படியே குறுக்க ஆப்போசிட்டில் ஒரு 2 மணியில் விட்டு எடுத்தால் போதும். இப்போ மறுபடியும் நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிடுங்க. வெத்தலை பாக்கு போட்டு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.